தாத்தா இனிமேல் நீ school ஃபீஸே கட்டாத, டெய்லியும் அமுச்சுடுறாங்க. வீட்டுல நான் ஜாலியா இருப்பேன்.
மூஞ்ச பத்தியாத்துக்கு ஸ்பெஷல் மூஞ்சியா? நீங்க ஓட்டு வந்து எங்க உயிர் எடுத்து பாரியா. இன்னைக்கு வா, நான் காட்டுறேன் பீஸு.
அட கஞ்சி பேசினா உன்கிட்ட எது காசு? மூஞ்ச பாரு.
வா, 2 நாளே உன்னை ஓட்ட வச்சிருக்க முடியல. இன்னைக்கு எப்படியாவது எங்கன்னா திருடியாவது பீஸ் காட்டுறேன். அப்பதான் நீ ஸ்கூலுக்கு ஒழுங்கா போவ.
அம்மா செம்ம வெயிலா இருக்குது. ஏய் ராணி, குடி தண்ணி ஏத்துவா.
இந்த வர இந்த வெயில்ல எதுக்கு அதுக்கு இதுக்கு நடந்து கிடக்குற?
என்ன பண்றது, இருக்கிற ஒரு வண்டி ரிப்பேரா கிடக்குது. பின்ன வண்டி தான் வண்டியில போக போறேன், அதனால தான் நடந்து கிடக்குறேன். புரோக்கர்கிட்ட இப்ப சொல்லிட்டு அதுதான் வரேன். இப்ப வந்துருவானுங்க. வண்டி தள்ளி விட்டு புது வண்டி எடுத்துக்கலாம்.
சரி சரி, நல்ல வேலைக்கு வந்தா வித்துருங்க. புது வண்டி எடுத்துட்டா எனக்கு ஈஸியா இருக்கும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு.
ஏய், நான் நடந்து போறது உனக்கு பெருசா தெரியல. இப்ப புது வண்டி எடுத்துட்டா உங்க அம்மா வீட்டுக்கு போனோம், அதுதான் அடி போடுற.
கண்டுபிடிச்சிட்டானே. சரி விடுங்க அந்த கதையை. வெளியே போயிட்டு வந்து டயர்டா இருப்பீங்க, வாங்க கறி குழம்பு வச்சிருக்கேன் சாப்பிடலாம்.
கறி குழம்பு வச்சுக்கிற, வாடி சாப்பிடுவோம்.
கறி குழம்புன்னு எப்படி பல்ல கட்டணும் வராம பாரு.
நான் பொல்லாதவன்.
ஹலோ, யாரு? சொல்லுங்க புரோக்கரே. இப்பதான் உங்ககிட்ட சொல்லிட்டு வீட்டு வாசலே வரேன் சாப்பிடலான்னு, அதுங்காட்டி கால் பண்றியா? வீட்டு வாசல்ல வண்டிக்கு இது பாரு, நான் சாப்பிட்டு இருப்பேன், நீ வண்டி தள்ளி முடு. போட்டோவா? சரி எடுத்து அனுப்புறேன், இரு வைங்க. பாரு அமுச்சிட்டேன் பாரு. ஏ சாப்பிட பாரு.
ஆஹா, வண்டி நிற்குது. இது எதுவுமே போட்டோட காலங்களில் ஒரு அமௌண்ட்டு தருமே. யாரும் காணோம், தள்ளி போயிடுவோம் முதல்ல.
நான் தாத்தா திருட போறியா?
ஹை கும்முனு இன்னும் போயிட்டு வந்த பாரு.
எனக்கு முட்டாய் மட்டும் வாங்கி தரேன்னு வச்சுக்கோ, எல்லாருக்கிட்டையும் மாட்டி விட்டுருவேன்.
ஐயோ, இன்னும் போயிட்டு வந்த பாரு. வே வாயாடி, நீ வாயை திறக்காத, நான் வாங்கி தரேன்.
சரி அப்ப திருடு.
அம்மா, அசக்கவே முடியலையே.
ஏ மூளை இல்லாத தாத்தா, பிரேக் புடிச்சனா எப்படி தாத்தா ஓடும்? பிரேக் விட்டா தானே ஓடும். நீ எல்லாம் பைக் திருட வந்துட்ட.
ஆமாம்மா, நான் கிளச்சின்னு நினச்சிக்கணுமா.
கிழவன் எப்படி சமாளிக்குது பாரு.
ஏய் சத்தியவாயா, அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
மவனே கொஞ்சம் இருடா, குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏண்டா தினம் இந்த தண்ணியில குளிக்கிறிய, சொறி சரங்க வந்துடாதா?
மவனே ஆடு மாடு பன்னில கூட குளிக்குது, அதுங்களுக்கு என்ன சொறி சொரக்கா வருது?
ஏண்டா பண்ணி நீ ஒன்னாடா, அது சுத்தமானதுடா.
மவனே என்ன மவனே பன்னியா கூட என்ன சேர்த்து பேசுற?
டேய் அங்க பாரு, எருமாடி இவ்வளவு நேரம் இந்த குட்டையில தாண்டா உருண்டு பிறண்டு போகுது, இதுல போய் குளிக்கிறேங்கிறடா சொரிய சசி மண்டியா.
சாயை பகைச்சாலும் பகைச்சிக்கலாம், தண்ணியை பகைச்ச கூடாது தெரியுமா? ஏன் இந்த தண்ணி சுத்தமான தண்ணி, இதில் தான் பிராந்தில கூட காசுறாங்க, அதையும் எல்லாரும் வாங்கி வாங்கி குடிக்கிறாங்க.
அது பிராண்ட் இல்லடா நாயா, பட்ட சாராயம்டா போடா. எங்க பார்த்தாலும் இதே பைப்பா அலையறான்.
மவனே இதுக்கு மேல என்னால நடக்க முடியாது, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. நீ ஏன்னா போ.
பெரிய புத்தரு போதி மரத்துக்கு அடியில உட்காராரு. டேய் அந்த மரத்துல கம்பளி பூச்சி இருக்குண்டா, கடிச்சு தொலைய போகுதுடா, சட்டையில ஏத்திட்டு வந்துடாதடா.
மோனே தண்ணி அடிச்சு அடிச்சு என் உடம்பு ஃபுல்லா விஷமாயிட்டுக்குது. இந்த விஷம் என்ன போனா?
டேய் விஷப்பூச்சி இன்னும் கொஞ்ச தூரம் தான்டா, வாடா போலாம்.
மோனே நண்டெல்லாம் என்னால வர முடியாது, எதனா வண்டி கிண்டி வச்சு ஏத்திம்பா.
டேய் உன்னை நாய் வண்டி வச்சு தான்டா ஏத்திட்டு போகணும், அது கூட கடையில விற்கிறது இல்லடா.
எவன் தலைமையில காட்டுறது? காயங்காடிக்கு போனால் அவன் கேள்வி மேலே கேள்வி கேட்பான். என் தலைமையெல்லாம் கட்டிட்டு பெட்ரு, வேற வழியே இல்லை.
எந்தடா கொஞ்ச தூரம் தான்டா.
ஆ பேபிக்கிறான், அமாசிங்கிறான், அப்பனும் மொழி ஒன்றா தாங்கிறானுங்க. அவனுக்கு தலைமையிலே கட்டிடலாமா? வேகமா தள்ளு.
என்ன வேலை வண்டி தள்ளு போய்க்கிற?
டேய் அவன் வண்டியை தள்ளிட்டு போறான், பொண்ணை தள்ளிட்டு போறான், உனக்கு என்ன வந்துச்சு? உனக்கு என்ன வந்துச்சு? கம்முனு இராண்டா.
சும்மா ஒரு ஹெல்ப்புக்கு கேட்டேன் மவனே. மவனே அவன் வண்டி தள்ளுன்னு போறத பார்த்தா பாவமா தெரியுது, அதனால தான் கூப்பிட்டு கேட்டேன்.
டேய் உன்னைய பார்த்து ஊரே பரிதாபப்படுது, நீ அவனை பார்த்து பாவப்படுறியா?
இல்லடா பேபியா, வண்டி என்னமோ தெரியல, பெட்ரோல் ஆடப்பாட்டுங்குது. அது ஒரு தெத்து பேர் மெக்கானிக் கடை, அங்கே தான் தள்ளி போகிறேன்.
நான் அது மெக்கானிக் கடைக்கு போகணுமா? முட்டை வாங்கி தரேன்னு தானே சொன்னேன். இப்ப பார்த்தா மெக்கானிக் கடைக்கு போகணுன்றா. நான் திருத்தானி உங்ககிட்ட சொல்லிட்டா?
இந்த பாரு பேபி, இவங்களுக்கு தான் வண்டி தள்ளி விடலன்னுக்குறான். வித்துட்டு உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன், கும்முன்னு இரு.
சரி தாத்தா, சீக்கிரம் வித்து வாங்கி கொடு சாக்லேட்டு.
ஒரு குச்சி எடுத்து குத்துனா என்ன அடுப்பு வெளியே வந்துட போகுது, இதுக்கு எதுக்கு மெக்கானிக் செட் எடுத்து போறா?
டேய் கம்பி பூச்சி வாயா, இதுனா சாக்லேட் குச்சி வச்சு குத்துத்துக்க.
டேய் முளைச்சி 3 இலை இல்லை, முளைக்கவே இல்லை, அது கூட உன்னை அசிங்கப்படுத்துதுடா.
அவனுக்கு அவ்வளோதாம்மா அறிய, வண்டி தள்ளி யாருன்னா வித்துட்டு வந்துடுறேன்.
தாத்தா அப்ப என் சாக்லேட் எப்ப கிடைக்கும்?
ஆ நான் வாங்கி தரேன், தள்ள தானே, எங்கன்னா வித்துட்டு வந்துடலாம் வா.
மவனே வண்டி தள்ளி போற வெறுப்புல வித்து போடலான்னு சொல்றேன்டா. இந்த நேரத்துல போய் புடிச்சுன்னு வச்சுக்கோ, சீப் அண்ட் பெஸ்டா முடிச்சிடலாம்.
கரெக்டா எரியற வீட்டுல தான் புடுங்கிறது லாபம்மாங்க. ஏன்டா?
வேலு நிறுத்து வேலு, வேலு நிறுத்து வேலு.
தள்ளுமா
வண்டியை வித்துறேன்னு சொல்றியாப்பா, எவ்வளவு ரேட்டுன்னு சொல்லு, நான் வாங்கிக்கிறேன்.
பணா பேபியா. இது மாதிரி அனுப்பு வந்துன்னு வச்சுக்க, இதை அந்த வீட்டாண்ட விட்டுட்டு செம்சேரி இது மாதிரி பண்ணடா, நீ நம்மன துரோகிட்டே நீ அப்படின்னு என்ன கேட்ப. நான் என்ன பண்ண முடியும்? அதனால யாருன்னா தனியாளுக்கு விட்டாதியான ஓடிவிடும் பாரு.
வேலு அந்த மாதிரிலாம் நான் பேசுற ஆளும் கிடையாது, செய்யற ஆளும் கிடையாது. எக்காரணத்தை கொண்டு இந்த வண்டி உங்கூட்டாண்ட வராது. எவ்வளவு விலைன்னு மட்டும் சொல்லு, நான் வாங்கிக்கிறேன்.
பேபி ரொம்ப நாள் பழக நீ நானும் உன்னாண்ட நான் அதிகம்லாம் சொல்ல மாட்டேன். 10,000 ரூபாய் உதவி தள்ளிம்போ.
டேய் நைனா என்னடா வண்டியை 10,000 ரூபாங்கிறான், நம்மள்ட்ட 5,000 இருக்குது.
அவன் அப்படி தாண்டா சொல்லுவான். நான் பேசி ரேட்டை கம்மி பண்றேன் பாரு, 4000 ரூபாயில முடிக்கிறேன் பாரு.
அவ்வளோ திறமைக்காரனா நீ?
இப்ப பாருடா என் திறமையா. வேலு வண்டி கண்டிஷன் சரியில்லை, நான் ரிப்பேர் பண்ணனாக்கா எனக்கு 10,000 ரூபாய் செலவு ஆகும். 4000 ரூபாய் தரேன், வண்டியை கொடு.
பேபி நீ சொல்றதெல்லாம் கட்டாது. எனக்கு 10,000 ரூபாய் கொடுத்து நீ வண்டி எடுத்துக்கோ, இல்லைன்னா நான் ஆளை விடு, நான் வேற ஆளுக்கு வித்துக்கிறேன்ற.
வேலு நீ நான் அப்படியா பழகணும், அண்ணன் தம்பி மாதிரி பழகணும். என்கிட்ட இவ்வளோ கராரா பேசுறாமா? இந்த பார், என் கையில் இப்போ 4000 ரூபாய் இருக்குது, மீதி 6000 ரூபாய் உனக்கு அப்புறமா தரேன்.
டேய் கம்மி பண்ணி பேசுறேன்னு சொல்லிட்டு அதே ரேட்டுக்காக கொடுக்குறாங்கடா.
மவனே உனக்கு விஷயம் தெரியாது, கம்முனுடா. இந்தாப்பா வேலு பணம்.
சரி, மிச்சம் எத்தனை ஊட்டாண்டு குத்துருப்பா, வண்டி எடுத்துமாப்பா.
தாத்தா அப்ப முட்டாயா?
வாங்கி தரேன், போலாம். உனக்கு இல்லாத மிட்டாயா?
மவனே, இது எவ்வளவு தெரியுமா போவான்? எப்படி பார்த்தாலும் 20,000 ரூபாய்க்கு மேல போவோம். அவன் 10,000 ரூபாய்க்கு தள்ளிட்டு போறான் பேர் நம்ம கிட்ட.
நீ சொல்லும் போது காதுல தேன் வந்து பாயுது, அங்க போனாதான் தெரியும் என்ன நான் பாயுதுன்னு. தள்ளு, ஸ்டாண்ட்ல கால விட்டுக்காதடா. டேய் நைனா.
டேய், நான் வண்டி விற்கிறதுக்கு தானே ஆளு கூட்டின்னு வர போறேன், அதுக்கு ஏன்டா என் கூட வர?
வீட்டுல இது போர் அடிக்குது, நான் அதனால தான் உன் கூட வரேன்.
சரி சரி வந்து தொலை, ஆனா என்னை எதையும் கேட்க கூடாதுன்னா அதை வாங்கி கொடு இது வாங்கி கொடுன்னு.
வாங்கி குத்துதான் வேற வேலையை பாப்பேன். அதான் நீ துண்டு துண்டு இப்போ பத்து போயிடுவிய.
பாத்தியா எம் தகுது என்ன பேசுது பாத்தியா, ஒரு பெரியவனு கூட மரியாதை இல்லாத. ஆமா, கட்டையை அமிச்ச அதே வண்டி சீட்டு கூட கீஞ்சு போய்க்குதா. இவனு ஏன் இந்த வண்டியை தள்ளின்னு வரானுங்க? ஏம்பா நில்ல.
ஏண்டா முத முதல்ல வண்டி எடுத்து பண்ணி எருமை மேலேடா மோதுவ போடா.
வர
ஏய் நாயா, இது என் தெரிஞ்சவன் வண்டின்னு கேட்டா நீ பாட்டு நீ பண்ணி ஏறுமன்னு சொல்லுகிறீங்க, நான் கலாய்க்கிறீங்களா?
என்னது உனக்கு தெரிஞ்ச வண்டியா? இது வேலு வண்டி. வேலு கிட்ட இருந்து நாங்க துட்டு குத்து வாங்கின்னு வரமே.
ஆமா 10,000.
நேத்தே 10,000 குத்து வாங்கிட்டு வந்தீங்களா? யோ, இந்த வண்டியை 3000 ரூபாய்க்கு முடிச்சுக்கிறேன்யா. பாட்டி வருது, வண்டி எடுத்து போவா பின்னாடியா.
எது 3000 தானா? டேய் நைனா, அவன் சொன்னது கேட்டுச்சா? கேட்டுச்சா இல்லையா?
அவனே நல்லா கேட்டுச்சுடா எனக்கு. ஏதோ பாட்டி ஒண்ணு வருதாமே பின்னால, அது எப்படி இருக்குதுன்னு பாத்துருவான்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
டேய் ஈச்ச மண்டையா, உன் காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்த. பாட்டி இல்லடா பாட்டிடா, வண்டி வாங்கிட்டு வராங்களாண்டா. வழக்கம் போல வேலு வேலையை காட்டிட்டான்டா.
எப்பா உங்க சண்டை அப்புறமா வச்சுங்க, வண்டியை கொடுங்க, வாட்டர் வாஷ் பண்ணணும்.
என்னது வண்டியை கொடுக்கணுமா? ஏண்டா 10,000 ரூபா கொடுத்து வண்டியை வாங்கி உங்ககிட்ட கொடுக்கணுமா?
யோ, உன்னை யாரையா 10,000 ரூபாய் குத்து வாங்க சொந்த புரோக்கருங்க தான், அதுக்கு நாங்க தெரியுமே. எங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கம்மி ரேட்ல பேசி வாங்கி கொடுக்க போறோம்.
அப்படியா? எங்க 3000 ரூபாய் தர இந்த வண்டி வாங்கி கூடியா?
டேய் ஏற்கனவே 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்டா, மேற்கொண்டு 3000 கொடுக்குறேன்டா.
வியாபாரம்னா அப்படிதான் இருக்கும், நீ நினைக்கிற மாதிரியா இருக்கும்.
அட அடக்கு இருக்கா, உன்னை வச்சுட்டு நான் படாத பாடு பாருண்டா. என் தாத்தா சம்பாதிச்ச பணத்தை பூரா போயிடும் போலடா. டேய் நைனா, நீ சரிப்பட்டு வர மாட்டா, வண்டியை தள்ளு. துட்டு கொடுத்து நாங்க வாங்கிட்டு வருமா, இவர் வாட்டர் வாஷுக்கு எடுத்துட்டு போவாராம். ஏய் தள்ளு.
டேய், நீங்க ரெண்டு பேரும் சரிப்பட்டு வரீங்க மாட்டீங்க, இருறா வண்டி ஓனருக்கு போன் பண்றேன்.
பண்ணு. டேய் நீ அப்படியே வேலுக்கு ஃபோன் பண்ணு.
ஹலோ
மவனே, நம்ம கிட்ட ஏது போனு? அவன் பொண்ணுல போன்னு சொல்லு.
ஏன்டா இப்படி அசிங்கப்படுத்துற? ஒரு பேச்சுக்காக சரிடா மோனன்னு சொல்ல வேண்டியதான்டா.
சரிடா மவனே, சரிடா மவனே, சரிடா மவனே.
இப்ப சொல்லு, செக்கு மாடு மாரி.
ஏம்பா கட்டையா, நீ வண்டி சேல்ஸுக்கு இன்னும் யாரும் ரெண்டு பேரும் உன் வண்டியை தள்ளின்னு போறாங்கப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா.
20 minutes later.
முன்னாடி நீ ஊட்ட பாத்துக்கிற மாதிரி வண்டி அவர் திரும்பி விட்டாலும்.
யோ புரோக்கரே, என்ன ஆச்சு?
வா கட்டியா, இவனுக்கு ரெண்டு பேர் தான் கட்டியா உன் வண்டியை வச்சுக்கிறானுங்க.
யாரு புரோக்கரே?
இதோ இவனுக்கு ரெண்டு பேர் தான்.
ஆமாண்டி, நம்ம வண்டி.
ஏய், ஏன் வண்டி எதுக்கு எத்தனை வந்தீங்க? கூட்டம் வந்தது திருட்டு பசங்களா நீங்க?
நாங்க திருடின்லாம் வரல, 10,000 ரூபாய் குத்து வாங்கின்னு வந்துக்கிறோம்.
ஏய், என் வண்டி யாரா 10,000 ரூபாய் குத்து வித்தது? நான் விக்காம?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, வேலுன்னு ஒருத்தங்கிட்ட வாங்கணும், 10,000 ரூபாய் குத்து வாங்கணும்.
வாங்குங்கடா வாங்குவா, வீட்டாண்ட இந்த வண்டியை திருடிட்டு வந்துட்டு 10,000 கொடுத்து வாங்கினானுமே.
ஐயோ, நாங்க திருடெல்லாம் கிடையாதுமா.
டேய் நைனா, இவங்கள்ட்ட என்னடா பேச்சு, வண்டி தள்ளுடா.
என்னடா பாத்து நிக்கிறான் உங்களை உருளுனா.
அவனை வெட்டி பசங்க அப்படிதான் சொல்லிட்டு இருப்பானுங்க, நீ தள்ளு நைனா போலாம்.
யாரோட வெட்டி பசங்க? அடிங்க, யார் விட்டு வந்து யாரா
ப்ரோ, இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்க வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் 2 பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
தக்காளி சேனல்.